Thiruvallur அருகே கூவம் அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்பாள் சமேத ஸ்ரீ திரிபுராந்தகேஸ்வரர் திருக்கோவில் அருகில் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள கூவம் ஐந்தூரில் தலைவட்டமான கொண்டஞ்சேரி கிராமத்தில் சுமார் 60 ஆண்டுகளுக்கு மேலான மிகவும் பழமையான கிராம தேவதையாக அமர்ந்து அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ செங்காத்தம்மன் ஆலயத்திற்கு பக்தர்கள் வருவதற்கான வழிபாதை அமைத்து தரக்கோரி கோவில் நிர்வாகி மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கொண்டஞ்சேரி கிராம பகுதியில் சுமார் 60 ஆண்டுகளுக்கு மேலாக கிராம தேவதையாக வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ செங்காத்தம்மன் திருக்கோவில் உள்ளது. இந்த திருக்கோவிலில் வேண்டுகோளுக்கு வேண்டும் வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆகவே கோவிலில் பௌர்ணமி பூஜை, அமாவாசை பூஜை, வார வழிபாட்டு பூஜைகள், சித்திரா பௌர்ணமி மற்றும் மாதம் மாதம் நடக்கிற திருக்கோவில் விழாவிற்கு சுற்றுவட்டார பகுதி மட்டும் அல்லாமல் சென்னை மற்றும் வெளி மாநிலங்களில் உள்ள பக்தர்கள் வருகை புரிந்து தங்களுடைய நேர்த்திக் கடன்களை செலுத்தி வருவது வழக்கம். அத்துடன் காது குத்தல், முடி காணிக்கை செலுத்துதல், பொங்கல் வைத்தல், கூழ் ஊற்றுதல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றனர். இந்நிலையில் இத்திருக்கோவிலுக்கு பக்தர்கள் வருவதற்கான வழிபாதையானது வயல்வெளி நடுவாக உள்ள வரப்புகளில் நடந்து வரும் அவல நிலை ஏற்படுகின்றன. மேலும் மழை காலங்களில் சேரும் சகதிகளுடன் குழந்தைகளுடன் வருகை தரும் பக்தர்கள் சரியான பாதை இல்லாததால் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர் என கோவில் நிர்வாகி மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே பக்தர்கள் கோவிலுக்கு வந்து செல்வதற்கான சரியான வழிபாதையை அமைத்து தரக்கோரி மாவட்ட நிர்வாகத்திடம் கோவில் நிர்வாகி ஏழுமலை மற்றும் கிராமத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.